அன்பானவர்களே, தினமொரு தூதின் வழியாக உங்களை சந்திக்கிறேன். இந்த நாளிலே ஏசாயா தீர்க்கதரிசன புஸ்தகம் 51:7, நீதியை அறிந்தவர்களே, என் வேதத்தை இருதயத்தில் பதித்திருக்கிற ஜனங்களே, எனக்கு செவியொடுங்கள். மனுஷரின் நிந்தைக்கு பயப்படாமலும் அவர்கள் தூஷணங்களால் கலங்காமலும் இருங்கள். இந்த ஆண்டினுடைய இறுதி நோக்கி நாம் கடந்து போய் கொண்டிருக்கிறோம். எத்தனையோ அனுபவங்கள் இந்த ஆண்டிலே நாம் சந்திச்சிருக்கலாம். இப்படி பல விதங்களிலே நாம் சந்தித்த அனுபவங்களின் உடைய ஆண்டவரே என்று சொல்லி அவரையே நாம் நம்பி இருக்கக்கூடிய மக்களாக நாம் இருக்கிறோம். ஏனென்றால் நாம் ஆண்டவரை ஏற்றுக்கொண்டிருக்கிறோம், அவருடைய வசனத்தை நம்முடைய இருதயத்துக்குள்ளே பதித்திருக்கிறோம். இப்படிப்பட்ட காலகட்டங்களிலே 2025 நோக்கி நம்முடைய பயணத்தின் நடுவிலே அவ்வப்பொழுது சில மனிதர்கள், இந்த வருஷம் வாழ்க்கையில் பெருசாக நீ ஜெயிக்கலை, இந்த வருஷம் பெருசாக நீ நினச்ச அளவுக்கு முன்னேற்றம் வரல, என்ன எங்களை போல தானே இருக்கிற என்று சொல்லி அவங்களையும் உங்களையும் ஒப்பிட்டு ஒப்பிட்டு பேசுவாங்க. சில நேரங்களை பார்த்தா ரெண்டுமே ஒன்றா இருக்கிறது போல் இருக்கும். சில நேரங்கள் அவங்கள காட்டில் நம்ம கீழே இருக்கிறது போலெல்லாம் கூட இருக்கலாம். ஆனால் அருமையானவர்களே, அந்த மாதிரியான எதிர்மறையான உங்கள் வாழ்வை வேறு பக்கமாக திசை திருப்புகிறதான எந்த மனிதனுடைய வார்த்தைகளுக்கும் செவி சாய்க்காமல் இருங்கள். கர்த்தருடைய வார்த்தையை மட்டுமே நம்பி அவருடைய வார்த்தைக்கு மட்டுமே செவி கொடுங்கள். ஆகவே மனிதர்கள் உங்களை எவ்வளவு நிந்தனை, அவமானம், கேவலமான வார்த்தைகளை சொன்னாலும் அதை குறித்தெல்லாம் நீங்கள் யோசிக்காதீங்க, இடம் கொடுக்காதீங்க, பயப்படாமல் இருங்க. அவங்க தூசணங்களால் உங்களுடைய இருதயம் கலங்கவே கலங்க வேண்டாம். ஆண்டவர் 2025 ஒரு புதிய தரிசனத்தை உங்களுக்கு என்று வைத்திருக்கிறார், புதிய பாதைகளை வைத்திருக்கிறார். நான் சொல்லுகிறேன், ஆவியில் நிறைஞ்சு சொல்கிறேன், 2025 உங்கள் வேண்டுதலுக்கு, உங்கள் கனவுகளுக்கு, உங்கள் தரிசனங்களுக்கு விடை கொடுக்கும் ஒரு வருஷமாக இருக்கும். ஆகவே இதுவரைக்கும் எத்தனையோ விதங்களிலே அந்த போராட்டத்தை சந்தித்த நீங்கள் இன்னும் ஒரு சில நாட்கள் தான் புதிய வருஷம் உங்களுக்காக தேவன் ஆயத்தம் பண்ணி வைத்திருக்கிற அந்த வருஷத்துல புதிதான ஒரு பரிசை கர்த்தர் உங்களுக்கு தருவார். அவர் ஆயத்தம் பண்ணின அந்த இடத்துக்கு கர்த்தர் உங்களை அழைத்து செல்வார். அவர் முன்குறித்த ஒரு உயர்வு, மேன்மை உங்களை தேடி வரும். அது எந்த மனுஷனாலும் தடை செய்யவே தடை செய்ய முடியாது. ஆகவே மற்ற மனுஷனை நோக்கி பார்ப்பதற்கு தேவன் நமக்கு அதிகாரம் கொடுக்கல. அவர் சொல்லி இருக்கிறார், என்னை நோக்கி கூப்பிடுன்னு சொல்லியிருக்கிறார். என்னை நோக்கி பார்த்த முகங்கள் தான் பிரகாசம் அடைன்னு சொல்லியிருக்கிறார். ஆகவே எனக்கு செவி கொடுக்கிற மனுஷன் பாக்கியவான் என்று சொல்லியிருக்கிறார். ஆகவே நம்முடைய நோக்கம் என்னன்னா, அவரை மட்டுமே பார்த்து அவருடைய சத்தத்தை மட்டுமே கேட்டு அவருக்கு மட்டுமே செவி கொடுக்கிற ஒரு நல்ல ஒரு ஆவிக்குரிய பழக்கத்துக்குள்ளாக நாம் இருப்போம். மெய்யாகவே கர்த்தர் முன்குறித்த அந்த 2025 மிகப்பெரிதான ஒரு வெற்றியை காண்போம். ஆகவே சத்துரு இடுகிற அந்த கூக்குரலுக்கு, அந்த கொக்கரிப்புக்கு நீங்க பதில் சொல்லணும்னு அவசியமே கிடையாது. உங்க வேலை என்னன்னா ஆண்டவரை நோக்கி பார்ப்பதும் அவருடைய சத்தத்தை கேட்பது மட்டுமே. ஆகவே உங்களுக்காக தேவன் ஆயத்தம் பண்ணி வைத்திருக்கிறதை 2025 நீங்கள் அடைவீர்கள். அது இதுவரை பார்த்திராத ஒரு மகிழ்ச்சியின் எல்லையாக இருக்கும், மனமகிழ்ச்சியாக இருக்கும். அப்பொழுது சத்துரு உங்களை பார்த்து பேசினான்ல, அவங்க எல்லாம் தலகுனிஞ்சு போகிற அளவுக்கு கர்த்தரால் வரக்கூடிய ஒரு மேன்மை நிச்சயமாக வரும். பயப்படாதீர்கள். கர்த்தரை நம்பி தேசத்தில் குடியிருந்து அந்த நன்மையை சுதந்திரித்து கொள்ளுங்க, அது நல்லது. கர்த்தருடைய நாமம் பலத்த துருகமாக இருக்குது, அதற்குள்ள ஓடி வந்து நீதிமானாகி நீங்க சுகமாக இருப்பீங்க. ஆகவே பயப்படாமல் இருங்கள், கர்த்தர் வெற்றியை தருவார். பரலோக பிதாவே, நீர் எங்களுக்கு ஆயத்தம் பண்ணி இருக்கிற அந்த புதிய ஆண்டில் புதிய தரிசனம், புதிய நோக்கத்திற்காக நாங்கள் காத்திருக்கிறோம். இடையில எந்த சத்துருவினுடைய தந்திரமான யோசனைகளுக்கு நாங்கள் இடம் கொடுக்காதபடிக்கு ஆவியானவர் இன்றைக்கு எங்களுக்கு நல்ல ஆலோசனைகள் கொடுத்தீரப்பா. ஆண்டவரே, உம்முடைய சத்தத்துக்கு மட்டுமே செவிசாய்த்து வாழ்கிற வாழ்வை ஆண்டவரே நாங்கள் விரும்புகிறோம். அதை எங்களுக்கு நீர் தருகிறீர். பிறக்கிற வருஷம் எங்களுக்கு ஒரு வெற்றியின் வருஷமாக இருப்பதற்காக நன்றி. இதை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருடைய வாழ்விலுமே அந்த பொறுமை, சகிப்புத்தன்மையோடு கர்த்தரின் முகத்தை மட்டுமே பார்க்கிறதில் வைராக்கியம் உள்ளவர்களாக இருந்து வெற்றி மேல் வெற்றி அடைவார்களாக. வாழ்த்துகிறேன், ஆசீர்வதிக்கிறேன். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தை ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென்.